இன்றைய முக்கிய நிகழ்வுகள். தேர்தலில் வெற்றி, பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடிய பாஜகவினர். குழந்தைகள் தின விழா, பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி முதலமைச்சர் பாராட்டு. இடமாற்றல் பட்டியலில் பெயரில்லை, சர்ச்சையான இன்ஸ்பெக்டரின் கொண்டாட்ட வீடியோ. puducherry ஏனாம் பிராந்தியத்தை சேர்ந்த போலீசார் போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்ட குற்றவாளியை puducherry சிறையில் அடைத்துவிட்டு மீண்டும் போலீஸ் வேனில் ஏனாம் திரும்பிய போது ஆய்வாளர் ஒருவர் வேனில் கள்ளு குடித்துக் கொண்டு நடனமாடியதாக சமூக வலைதளங்களில் வீடியோ வைரலான நிலையில், சபரிமலைக்கு மாலை போட்டுள்ளவர்கள் வாகனத்தில் இருக்கும்போது நான் எப்படி கள்ளு குடிப்பேன் என்றும் அது மோர் என ஆய்வாளர் விளக்கமளித்து வீடியோ வெளியிட்டுள்ளார். ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே உள்ளது puducherry மாநிலம் ஏனாம் பிராந்தியம். அங்கிருந்து puducherry 800 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த நிலையில் ஏனாம் பிராந்தியத்தில் போக்சோ வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஒருவரை ஏனாம் காவல் நிலைய ஆய்வாளர் ஆடலரசன் தலைமையில் 5 போலீசார் puducherry நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி puducherry மத்திய சிறையில் அடைத்துவிட்டு மீண்டும் ஏனாமிற்கு போலீஸ் வேனில் திரும்பினர். அப்போது ஆய்வாளர் ஆடலரசன் கையில் கிளாசுடன் கள்ளு குடித்துக் கொண்டு நடனம் ஆடியதாக வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலானது. இதை பார்த்தவர்கள் பணியின் போது காவல் ஆய்வாளர் இப்படி நடந்து கொள்ளலாமா என கடுமையாக விமர்சித்து வந்தனர். இந்த நிலையில் ஆய்வாளர் ஆடலரசன் பேசி வெளியிட்ட ஒரு வீடியோவில் பணி முடித்துவிட்டு புதுச்சேரியிலிருந்து ஏனாம் திரும்பும் போது தன்னுடன் சபரிமலைக்கு மாலை அணிந்துள்ள 2 காவலர்கள் இருக்கும் நிலையில் அவர்கள் 2 பாட்டில் மோர் வாங்கி வந்ததாகவும் அதனை தான் அருந்தி கொண்டு நெடுந்தூர பயண களைப்பு தெரியாமல் இருக்க சற்று சந்தோஷமாக நடனமாடியதாகவும் தான் நடனமாடிய வீடியோவை தாம் தான் போலீஸ் வாட்ஸ்அப் குழுவில் பதிவிட்ட நிலையில் அதனை யாரோ வெளியிட்டு தான் கள்ளு குடித்ததாக சமூக வலைதளங்கள் மற்றும் நாளிதழ்களில் வதந்தி பரப்பியுள்ளதாகவும் தான் கள்ளு குடிக்கவில்லை, மோர்தான் குடித்ததாக மறுப்பு தெரிவித்து வீடியோ வெளியிட்டுள்ளார். மேலும் இந்த விவகாரம் குறித்து விசாரித்த போது கடந்த சில தினங்களுக்கு முன்பு புதிதாக அங்கு மாற்றமாகி சென்ற காவல் கண்காணிப்பாளர் வரதராஜனுக்கும் ஆடலரசனுக்கும் கருத்து வேறுபாடு நிலவி வருவதால் யாரோ ஒருவர் இந்த வீடியோவை போலீஸ் குழுவிலிருந்து எடுத்து கண்காணிப்பாளருக்கு அனுப்பியதில் அவர்தான் இதனை ஆய்வாளர் கள்ளு குடித்து நடனம் ஆடுவதாக வீடியோ பரப்பியிருக்கலாம் என ஏனாம் போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். எது இருப்பினும் காவல்துறை உயரதிகாரிகள் விசாரணை நடத்திய பிறகே அது கல்லா இல்லை மோரா என தெரியவரும்.
puducherry பள்ளி கல்வித்துறை சார்பில் குழந்தைகள் தின விழா கருவடிக்குப்பம் காமராஜர் மணி மண்டபத்தில் கொண்டாடப்பட்டது. விழாவில் கல்வி அமைச்சர் நமச்சிவாயம், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் பங்கேற்று பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, அரசு பள்ளி மாணவர்களுக்கு சிறந்த கல்வி கொடுக்க வேண்டும் என்பது அரசின் கடமை. அரசு பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகள் இணைந்து பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடுக்கிறது. அரசு பள்ளியில் பயிலும் பிள்ளைகளுக்கு சிறந்த கல்வி கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஒரு சில சமயம் ஆசிரியர் பற்றாக்குறை இருந்தது. இன்று அவையெல்லாம் இந்த அரசால் போக்கப்பட்டுள்ளது. ஆரம்ப பள்ளி, உயர்நிலைப் பள்ளி மற்றும் மேல்நிலைப் பள்ளியில் தேவையான ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வருகிறது. சிறந்த ஆசிரியர்கள் கிடைக்கும் போது மாணவர்கள் நல்ல கல்வியை பெற முடியும் என்றார்.
Susila Bai. Drawing competition middle. Subashree PMC Sinnatha, A Bhavanesh GPS Pillaiyarkuppam, Virudula Sri Amalorpavam Lourdes Academy.
இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், அப்படியே நிக்காதீங்க சார்.
GHS Vadhanur.
இங்க பாருமா, நேரா பாருங்க.
பீகார் சட்டமன்ற தேர்தலில் NDA கூட்டணி வெற்றி பெற்றதை அடுத்து புதுச்சேரியில் பாஜகவினர் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் வெற்றி கொண்டாடினர். இரண்டு கட்டங்களாக நடைபெற்ற பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் இன்று காலை முதல் எண்ணப்பட்டு வருகிறது. வாக்கு எண்ணிக்கை தொடங்கிய முதலே NDA கூட்டணி தொடர்ந்து முன்னிலை வகித்து வருகிறது. மொத்தமுள்ள 243 தொகுதிகளில் 200 தொகுதிகளுக்கு மேல் NDA கூட்டணி முன்னிலை வகித்து வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பது உறுதியாகியுள்ளது. இந்நிலையில் இந்த வெற்றியை நாடு முழுவதிலும் உள்ள பாஜகவினர் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியில் புதுச்சேரியில் மாநில பாஜக தலைவர் ராமலிங்கம் தலைமையில் அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற உறுப்பினர்கள் GNS Rajasekaran, Theepainthan Kalyanasundaram உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் இந்திரா காந்தி சதுக்கம் அருகே பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் வெற்றியை கொண்டாடினர். வில்லியனூர் சுல்தான்பேட்டையில் ரூபாய் 1.53 கோடியில் வளர்ச்சிப் பணிகள் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி சுல்தான்பேட்டை ராஜா நகரிலிருந்து முத்துப்பிள்ளைப்பாளையம் வரை செல்லும் பள்ள வாய்க்காலிலிருந்து அப்துல் கலாம் நகருக்கு கிளை வாய்க்கால் அமைக்கும் பணிக்கு ரூபாய் 37,53,631 நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலம் மேற்கொள்ளப்பட உள்ள பணி மற்றும் ரூபாய் 1.16 கோடியில் அப்துல் கலாம் நகர், ரஹமத் நகர், ஜாகீர் உசேன் நகர், 5 ஸ்டார் நகர், திப்பு சுல்தான் நகர் மற்றும் 3 ஸ்டார் நகர் பகுதிகளில் பொதுப்பணித்துறை சாலைகள் மற்றும் கட்டிடங்கள் வடக்கு பிரிவு மூலம் சாலை அமைக்கும் பணிக்கான துவக்க விழா நிகழ்ச்சி இன்று காலை அப்துல் கலாம் நகரில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு வடிகால், வாய்க்கால் மற்றும் சாலை அமைக்கும் பணியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராஜ்குமார், உதவி பொறியாளர் லூயி பிரகாசம், இளநிலை பொறியாளர் பிரித்திவி, சாலைகள் மற்றும் கட்டிடங்கள் வடக்கு பிரிவு செயற்பொறியாளர் வைத்தியநாதன், உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளநிலை பொறியாளர் குலோத்துங்கன் மற்றும் பள்ளிவாசல் நிர்வாகிகள், ஜாமாத்தாரர்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். ஜவஹர்லால் நேருவின் பிறந்த நாளையொட்டி புதுச்சேரி அரசு சார்பில் அவரது சிலைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல் காங்கிரஸ் கட்சி சார்பில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்டோரும் மாலை அணிவித்தனர். புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் மறைந்த முன்னாள் பிரதமர் நேருவின் பிறந்தநாள் இன்று கொண்டாடப்பட்டது. பிறந்தநாளையொட்டி கடற்கரை சாலையில் உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆறுமுகம், லட்சுமிகாந்தன் ஆகியோர் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர். இதேபோல் காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநில தலைவர் வைத்திலிங்கம் MP தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் நேருவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்கொம்பு பகுதியில் சுடுகாட்டை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட தனியார் தங்கும் விடுதி தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் உள்ள நிலையில் விடுதிக்கு மின் விநியோகம் அளித்த தமிழக மின்துறை மற்றும் தாசில்தாரை கண்டித்து 100க்கும் மேற்பட்ட அப்பகுதி மக்கள் சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. மேலும் சம்பவ இடத்திற்கு தாசில்தார் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி மின் விநியோகத்தை உடனடியாக துண்டிப்பதாக வாக்குறுதி அளித்ததை அடுத்து சாலை மறியல் கைவிடப்பட்டது. புதுச்சேரி அடுத்த விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் நகராட்சிக்குட்பட்ட 10 மற்றும் 11ஆம் வார்டில் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இவர்களுக்கு 80 ஆண்டுகளாக சொந்தமாக உள்ள சுடுகாட்டு அருகே தனியாருக்கு சொந்தமான நிலத்தில் தங்கும் விடுதி கட்டப்பட்ட போது சுடுகாட்டின் இடத்தையும் ஆக்கிரமித்து கட்டிடம் கட்டப்பட்டு பயன்பாட்டுக்கு தயாராக உள்ளது. இந்த நிலையில் சுடுகாட்டை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள விடுதி பயன்பாட்டுக்கு வரக்கூடாது எனவும் ஆக்கிரமிப்பு செய்த இடத்தை மீண்டும் ஒப்படைக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் முறையிட்டனர். இதனையடுத்து கடந்த அக்டோபர் 12ஆம் தேதி ஆக்கிரமிப்பு செய்த இடத்தை சரியாக அளந்து உரியவர்களிடம் 8 வாரத்திற்குள் ஒப்படைக்க நகராட்சி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனிடையே அந்த விடுதிக்கு மின்துறை மின் விநியோகம் அளித்தது. இதனை அறிந்த அப்பகுதி மக்கள் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளபோது எந்த ஆவணங்களை விடுதி தரப்பினர் சமர்ப்பித்து மின்சாரம் பெற்றனர். மின்சாரத்தை உடனடியாக துண்டிக்க வேண்டுமென கிராம அலுவலரிடம் முறையிட்டுள்ளனர். இதில் அவர் சரிவர பதிலளிக்காததால் ஆவணங்களை சரிபார்க்காமல் ஒப்புதல் அளித்த கிராம அலுவலர், தமிழக மின்துறை ஆகியோரை கண்டித்தும் மின் விநியோகத்தை உடனடியாக ரத்து செய்ய வலியுறுத்தியும் 100க்கும் மேற்பட்ட அப்பகுதி மக்கள் kottakuppam Chennai செல்லும் MGR ரோட்டில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஆரோவிக் DSP Uma Devi பேச்சுவார்த்தை நடத்தி கலைந்து செல்ல அறிவுறுத்தினார். ஆனால் மறியலில் ஈடுபட்டவர்கள் தாசில்தார் வந்து அந்த விடுதிக்கு மின்சாரத்தை ரத்து செய்தால்தான் கலைந்து செல்வதாக உறுதியாக கூறினர். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த தாசில்தார் விஜயராகவன் மறியலில் ஈடுபட்டவரிடம் விடுதிக்கு மின்சாரம் ரத்து செய்யப்படும், உயர் அதிகாரியிடம் பேசி ஆக்கிரமிப்பு இடத்தை மீட்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததை தொடர்ந்து மறியல் கைவிடப்பட்டது. சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக நடந்த இந்த சாலை மறியல் காரணமாக புதுச்சேரியிலிருந்து kottakuppam வழியாக கிழக்கு கடற்கரை சாலைக்கு செல்ல முடியாததால் வாகனங்களை போலீசார் புறவழி சாலை வழியாக திருப்பிவிட்டனர். இதனால் மக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். வில்லியனூர் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் தின விழா கொண்டாடப்பட்டது. வில்லியனூர் சிவகணபதி நகர் பகுதியில் அமைந்துள்ள ஜவஹர் வித்யா நிகேதன் பள்ளியில் நேருவின் பிறந்த நாளை குழந்தைகள் தின விழாவாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு பள்ளியின் நிறுவனர் அஞ்சல் ஆட்சி தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக துரோணா அகாடமி மேல்நிலைப் பள்ளியின் சேர்மன் குருராஜன் கலந்து கொண்டு ஜவஹர்லால் நேருவின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து சிறப்புரை ஆற்றினார். பள்ளியின் நிர்வாகி ராம சிவராஜன் தலைமையுரை ஆற்றினார். வில்லியனூர் சமூக சேவகர் பரசுராமன் வாழ்த்துரை வழங்கினார். பள்ளியில் பெற்றோர்கள் குத்துவிளக்கேற்றி விளையாட்டுப் போட்டிகளில் சாதனை புரிந்த மாணவ மாணவிகளுக்கு பதக்கம் அணிவித்து சான்றிதழ் வழங்கினர். பள்ளியின் ஆசிரியர் ஜெயபாரதி வரவேற்று பேசினார். ஆரம்ப வகுப்புகளில் பொறுப்பாசிரியர் சுகுணா விழாவினை தொகுத்து வழங்கி நன்றி கூறினார். LKG முதல் 5ஆம் வகுப்பு வரையிலான குழந்தைகளின் பல்சுவை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஜவஹர்லால் நேரு, பாரதியார், பாரத மாதா, கிருஷ்ணர், முருகர், ராதை, திருவள்ளுவர், டிராபிக் சிக்னல், விவசாயி, ஔவையார் போன்ற மாறு வேடங்களில் வந்து சிறப்பாக உரையாற்றினர். அலைபாயுதே கண்ணா பாடலுக்கு பரதநாட்டியமும் கிராமிய நாட்டியமும் பரதநாட்டியம் பயிலும் மாணவர்களால் நிகழ்த்தப்பட்டது. ஆங்கிலம், தமிழ், இந்தி மொழிகளில் உரைகள் நிகழ்த்தப்பட்டது. மழலை பாடல்கள், கதை கூறுதல், மழலையர் நடனம், காவடி ஆட்டம் என LKG, UKG மாணவர்கள் நிகழ்த்தி காட்டினர். முதல் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை மாணவர்கள் வரையிலான மாணவர்கள் இயற்கையை காத்தல், மரம் நடுதல், சுற்றுச்சூழலை பாதுகாத்தல், உலக வெப்பமயமாதலை தடுத்தல், தாயின் பெருமைகள் போன்றவற்றை வலியுறுத்தி நடனமாடினர். ஆங்கில நடனம் மற்றும் மலையாள மக்கள் நடனம் என பல்வேறு நடன நிகழ்ச்சிகளை நடத்தினர். இந்த பல்சுவை நிகழ்ச்சிகளை 5ஆம் வகுப்பு குருச்சரன் தொகுத்து வழங்கினார். இதில் ஏராளமான பெற்றோர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் இருபால் ஆசிரியர்கள் செய்திருந்தனர்.
கோர்க்காடு அரசு மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களின் 136வது பிறந்தநாளான குழந்தைகள் தின விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் கோர்க்காடு அரசு மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களின் 136வது பிறந்த நாளான குழந்தைகள் தின விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவை ஒட்டி மாணவ மாணவிகளுக்கு பலவிதமான விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. மாலையில் கலை நிகழ்ச்சிகளுடன் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. விழாவில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் காமேஸ்வரன் வரவேற்புரை ஆற்றினார். பள்ளியின் துணை முதல்வர் முரளி தலைமை தாங்கி மாணவர்களை வாழ்த்தி பேசினார். இதில் மாணவர்கள் ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தியடிகள், மகாகவி பாரதியார், வேலு நாச்சியார் உள்ளிட்ட பல்வேறு தேச தலைவர்களின் வேடம் அணிந்து சிறப்புரை வழங்கினர். மேலும் அறிவியல் கண்காட்சி, உணவு திருவிழா, கோலப் போட்டி மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. ஆசிரிய ஆசிரியைகள் மாணவ மாணவிகளை வாழ்த்தி பேசினர். தமிழ் ஆசிரியை பத்மாவதி நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். தமிழ் ஆசிரியை தமிழரசி நன்றி கூறினார். இறுதியில் நாட்டு பண்ணுடன் விழா இனிதே நிறைவுற்றது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா உழவர்கரை தொகுதி பிச்சைவீரன்பேட் பகுதியில் முதியோர்களுக்கு வெற்றிலை பாக்கு வழங்கும் திட்டத்தை துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிச்சைவீரன்பேட் பகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா சொந்த செலவில் முதியோர்களுக்கு இதய தெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் முதன் முதலில் ஆட்சி பொறுப்பேற்ற போது வெற்றிலை பாக்கு என்ற திட்டத்தின் பெயரில் பணம் வழங்கினார். 47 ஆண்டுகளுக்கு பிறகு அதே திட்டமான தாய் திட்டம் என்று ஆரம்பித்து வாரந்தோறும் உழவர்கரை தொகுதி முழுவதும் உள்ள முதியோர்களுக்கு வெற்றிலை பாக்கு, சுண்ணாம்பு ஆகியவற்றை வீடு தேடி கொடுக்கும் திட்டமான தாய் திட்டத்தை முதன் முதலில் பிச்சைவீரன்பேட் பகுதியில் துவக்கி வைத்தார். மேலும் தினந்தோறும் உழவர்கரை தொகுதி முழுவதும் ஒவ்வொரு பகுதியாக இத்திட்டமானது தொடங்கப்பட உள்ளது. இதுகுறித்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மேற்கு மாநில இணைச் செயலாளர் லாவண்யா கூறுகையில், வெற்றிலை பாக்கு போடுவதால் செரிமானத்தை மேம்படுத்தல், சுவாச நோய்களை தடுத்தல், எலும்புகளை வலுப்படுத்துதல் மற்றும் மனநிலையை மேம்படுத்துதல் போன்ற நன்மைகள் கிடைக்கும். மேலும் இது கொலஸ்ட்ராலை குறைக்கவும் மலச்சிக்கலை போக்கவும் உதவுகிறது என்று பொதுமக்களிடையே அதன் பயன்களை எடுத்து கூறினார். இந்நிகழ்ச்சியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். தேர்தலில் வெற்றி, பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடிய பாஜகவினர். குழந்தைகள் தின விழா, பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி முதலமைச்சர் பாராட்டு. இடமாற்றல் பட்டியலில் பெயரில்லை, சர்ச்சையான இன்ஸ்பெக்டரின் கொண்டாட்ட வீடியோ.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.